Hi friends, this is Cinemabuz அப்டேட்டில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டுங்க. ஸோ கூலி திரைப்படம் பார்த்தினாக்கா இன்று, அதாவது சண்டே அன்றைக்கி இன்று அதிகாலை 5 மணி ஷோ, 6 மணி ஷோ, 7 மணி ஷோ, 8 மணி ஷோன்னு சொல்லிட்டு அதிகாலை ஏர்லி மார்னிங் ஷோஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக கர்நாடகா பார்டரில் இருக்கக்கூடிய திரையரங்கில் பார்த்தீங்கன்னாக்கா இன்று காலை அதிகாலை ஷோ போட்டிருக்காங்க. அதுதான் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்துருக்கீங்க. அது இல்லாமல் சென்னையில் இருக்கக்கூடிய காசி திரையரங்கு இன்றைக்கி ஸ்பெஷல் ஷோ, இன்றைக்கி காலையில் 8:15க்கு ஸ்பெஷல் ஷோ போட்டிருக்காங்க. ஸோ படத்தோடைய அந்த பாசிட்டிவிட்டி எந்த அளவுக்கு மக்களிடையே பார்த்தீங்கன்னா பரவி கிடக்கு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ முதல் நாள் தான் இந்த ஹேட்டர்ஸ்லாம் வந்து வாழ்வாழ்வான்னு கத்தின்னு இருந்தாங்க. ஆனால் செகண்ட் டேலேருந்து ஜென்ரல் ஆடியன்ஸ் உள்ளே வந்தோடனே இவங்கெல்லாம் அமைதி ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் குறிப்பாக தமிழக திரையரங்கு உரிமையாளர் சங்க தலைவர் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் நேற்று வந்து ஒரு யூடியூப் சேனலில் தெளிவாகவே சொல்லியிருந்தார், நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் எடுபடலை இந்த படத்துக்கு, படம் வந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெயிலர் தான் இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் வந்து ஹையஸ்ட் வசூலாக இருந்தது. அந்த ரெக்கார்டு இந்த படம் உடைக்கும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இப்போ வந்துருச்சு. நான் பேசின வரைக்கும் எல்லா திரையரங்க உரிமையாளரும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, பெரிய வசூல் எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேட்டி கொடுத்திருந்தார். ஆனால் சில ஹேட்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த யூடியூபர் பிரசாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஓவராக ஆடி இருந்தார். நேற்றுக்கு வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார், நான் சீக்கிரமாக ஒரு வீடியோ போடுறேன், கூலி படம் ஏன் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் வந்து அனலைஸ் பண்ணி நான் ஒரு வீடியோ போடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கு நிக்கிலி சூர்யா ரோஹிணி சினிமாஸோட தேட்டர் ஓனர் வந்து சொல்லிட்டார், என் தேட்டரில் 4 நாளாக எல்லா காட்சியும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடினுக்கு, யார் யா நீ எதுக்கு அந்த ஃபெயிலியர்லாம் சொல்லினுக்க, உனக்கு ஏதோ ஒரு உள்ள அர்த்தம் தான் இருக்கா, ஏதாவது மோட்டிவேட்டோட நீ செஞ்சுனுக்க, ஏதாவது மோட்டிவ் இருக்கா இதுக்கு, ஏதாவது இல்லை ஏதாவது ஈகோ ஏதாவது உனக்கு இருக்கா, ஏன் அப்படிலாம் பண்ணினுக்கா அப்படின்ற மாதிரி ஒரு ஓப்பனாகவே அவர் வந்து கேட்டுட்டு. அடுத்தது இவர் நம்ம தனஞ்சயன் அவர்களும் பார்த்தீங்கன்னா அந்த பிரசாந்த் அவர்களுடைய ட்வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதில் ட்வீட் போட்டிருக்காரு. Dear Prashanth, please avoid such analysis. Coolie is doing exceptionally well at box office on Tamil cinema. Audience response to the film is delighted. It's going to be a industrial hit for sure and we need to celebrate போட்டிருக்காரு. என்ன சொல்கிறாருன்னு புரியலையா? தம் மக்கள் வந்து இதை கொண்டாடி இருக்காங்க, பாக்ஸ் ஆஃபீஸ் எல்லாம் நல்லாவே செமையாக பெர்ஃபார்ம் பண்ணுறது, எக்ஸப்ஷனலி வெல் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு, இது இண்டஸ்ட்ரி ஹிட் ஆக போதியா, ஜெயிலர் ரெக்கார்டை உடச்சி தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிக வசூல் வரக்கூடிய ஒரு படமாக இது மாறி இருக்கு, நீ எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் நடுவில் வந்து குறுக்காம இருக்கா வந்து உருட்டின்னு இருக்க, யார் யா நீ அப்படின்றவர் கேட்குறாரு. இன்னொன்று ஒரு முக்கியமான விமர்சகர் வந்து போடுறாரு, இவர் எல்லா படத்துக்கும் இந்த மாதிரி பண்ண மாட்டார், ஆனால் இந்த படத்துக்கு மட்டும் ரொம்ப கங்கணம் கட்டின்னு தெரிகிறாரு, இந்த படத்தை வந்து 3ஆவது நாளே ஃப்ளாப் ஆக்கணுன்றதுல குறிக்கோளாக இருக்கிறாரு, இவரோட ஆக்டிவிட்டீஸ்லாம் கொஞ்சம் சஸ்பீஷியஸாக இருக்காரு, இவர் யார் என்ன இதுன்னு கொஞ்சம் விசாரிங்க, பேக்ரவுண்டில் யாராவது இதுக்கு வந்து நெகட்டிவிட்டி பப்ளிசிட்டி பண்ணுறதுக்கு ஏதாவது ஸ்பான்சர் பண்ணுறாங்களான்னு கொஞ்சம் விசாரிங்க அப்படின்ற மாரி இப்போ கோரிக்கையும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த வன்மம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கே வந்து அந்த ரிவீட் அடிக்குன்னு சொல்லுவாங்களா அந்த மாரி மாறி இருக்கு. அதில் வந்து இப்போ ரோஹித் சினிமாஸ் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அஃபிஷியல் வந்து ட்வீட் போட்டிருக்காங்க. அவங்களோட திரையரங்கை பொறுத்த வரைக்கும் ஹையஸ்ட் கிராசிங் மூவி. ஸோ இந்த 4 நாள் வீக்கெண்டில் இது வரைக்கும் அவங்களுடைய வரலாற்றிலே இது வரைக்கும் எந்த ஒரு படத்துக்கும் கிடைக்காத ஒரு வசூல் இப்போ நம்ம கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்ட் படிச்சிருக்க ரோஹிணி சினிமாஸில் இது வரைக்கும் அவங்க வரலாறுல கிடைக்காத ஒரு பெரிய ஒரு சாதனையை பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.